வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருபியோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவஸு தமிழ் வருஷத்தில் நிகழவிருக்கும் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுவதும் நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியினால் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி தான் பதிவிட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஒரு வருட காலம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். விஸ்வாவஸு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு. குரு பெயர்ச்சி பரிகார பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவஸு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடம் முதல் நவக்கிரகங்களிலேயே முழுவதும் சுபக்கிரகமாக நூறு சதவிகிதம் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பகவான் விஸ்வாவஸு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை ஒரு வருட காலத்திற்கு இவர் மிதுன ராசியில் தான் சஞ்சாரம் செய்வார். அதனால் இருப்பார். அதனால் ஒரு வருட காலத்திற்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு இந்த குரு பகவானினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை நாம் பெறுவதற்காக என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய தினம் சிம்ம ராசி என்பவர்கள், கன்னியா ராசி என்பவர்கள், துலாம் ராசி என்பவர்கள், விருச்சிக ராசி என்பவர்களுக்கான குரு பெயர்ச்சி பரிகாரங்கள் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ நவக்கிரகங்களிலேயே சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி பகவான் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி சுவாமியுடைய பரிபூர்ண குரா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதத்தில் நவ கிரகத்திலேயே முழுவதும் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ரிஷபராசியிலும் மிதுன ராசிக்கு பயிற்சியாகி பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை அது அந்த ராசியில் தான் இருப்பார். அதனுடைய பொது பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சொல்லிவிட்டோம். இன்றைய பதிவிலே அவர் அமர்ந்திருக்கும் வீட்டிலிருந்து அவருடைய பார்வையானது ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களை அவருடைய பார்வையை செலுத்துவார். சிம்மராசி மெய்யன்பர்களே, உங்களது ராசிக்கு பதினோராம் இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அமரக்கூடிய இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது சிம்மராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானத்தை இரண் தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அதே சமயம் உங்களது பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய ராசியாக இருக்கக்கூடிய தனுராசியை தனது ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அதே சமயம் உங்களது ராசிக்கு சமசப்தமான ஸ்தானமாக இருக்கக்கூடிய ஏழாம் இடமாக இருக்கக்கூடிய கலத்தரஸ்தானத்தை தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். ஆகவே சிம்மராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு ராகு கேது சரியாக இல்லை என்றாலும் குருவினுடைய பார்வை உங்களுக்கு பிரமாதமாக இருக்கிறது. ஆகவே சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும்? இந்த குருவினுடைய பரிபூர்ண நூறு சதவீதத்தையும் நம்ம வந்து பெற்று இவர்களுடைய தாக்கத்தை, ராகு கேதுனுடைய தாக்கத்திலேருந்து எப்படி நம்ம வந்து தப்பிக்கிறது, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிம்மராசி மெய்யன்பர்களே, இந்த குரு பகவானுக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் பதினாறு வருஷம் அவருடைய தசா. இந்த பதினாறு வருஷம் தசாவாக இருக்கிறதுனால பதினாறு குருவாரம், அதாவது வியாழக்கிழமை, உங்களது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் தீபம் போட்டு வாருங்கள்.
அவர்களுக்கு மஞ்சள் புஷ்பங்களை சாற்றி கருப்பு கொண்டக்கடலையில் அதை வேக வைத்து சுண்டலாக செய்து அவருக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு பக்தர்கள் அனைவருக்கும் கொடுங்கள். இந்த ராகு கேதுவிலிருந்து தாங்கள் தப்பித்து கொள்ளலாம். அதே சமயம் கன்னியாராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமாக தொழில் ஸ்தானமாக இருக்கக்கூடிய கர்மஸ்தானமாக இருக்கக்கூடிய இடத்தில் இந்த பிரகஸ்பதி பகவான் குரு பகவான் வரப்போகிறார். இவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்களது ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். உங்களது ராசிக்கு அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய தனுர் ராசியை தனது ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அதே சமயம் உங்களது ராசிக்கு ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய மறைவுஸ்தானத்தை தனது ஒன்பதாம் பார்வையாக இந்த குரு பகவான் பார்க்கிறார். ஆகவே கன்னியாராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு அவர் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்ப்பதினால் தங்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வானது கிடைக்கும். அந்த உத்தியோகத்தில் வந்து இப்போ வந்து பார்த்துட்டு இருக்க ஒரு உத்தியோகம், அதில் சம்பளம் சரியாக இல்லை அப்படின்னாக்கா அதை விட சம்பளம் உயர்வாக கிடைக்கக்கூடிய வேறு ஒரு இடத்துக்கு இடமாற்றமானது உங்களுக்கு ஏற்படும். இதை உபயோகித்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் உங்களது இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை அவர் தனது ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதால் உங்களுக்கு வரு வருமானமானது தாராளமாக நிச்சயமாக கண்டிப்பாக வரும். ஆனால் அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய நான்காம் இடத்தை தனது ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் தங்களது தாயாரினுடைய உடல்நிலையில் கவனத்தை அதிகமாக செலுத்துங்கள். உங்களது ராசிக்கு ஆறாம் இடம் மறைவுஸ்தானத்தை இவர் பார்ப்பதினால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இவர் சுபக்கிரகம், அவர் மறையக்கூடாது அவருடைய பார்வை. ஆக கன்னியாராசி மெய்யன்பர்களே, தங்களுக்கு இருக்கக்கூடிய பரிகாரமானது இந்த குரு பகவானுடைய தசாவானது பதினாறு வருட காலம். ஆகவே பதினாறு குருவாரம் வியாழக்கிழமை என்று தங்களது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே நவக்கிரகமா நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கும் தீபம் ஏற்றுங்கள். மஞ்சள் புஷ்பம், சாமந்தி புஷ்பத்தை அவருக்கு சாற்றுங்கள், துலுக்க சாமந்தியை தவிர. அதே சமயம் கருப்பு கொண்ட கடலை அதை தங்களது வீட்டிலேயே அதை வேக வைத்து சுண்டலாக செய்து அங்கு நைவேத்தியம் செஞ்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்கள். பதினாறு வாரம் வேதம் படித்த அந்தணர், பிராமணர், வைதிகர்களுக்கு ஒவ்வொரு வாரம் ஒவ்வொருத்தருக்கு மஞ்சள் வஸ்திரம் ஒம்பது கஞ்சி வேஷ்டி வாங்கி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதில் வந்து கருப்பு கொண்டக்கடலை வச்சு வெத்தலாபாக்கு முழு தேங்காயை வச்சு தட்சிணையை வச்சு அவர்கிட்ட விழுந்து சாஷ்டாங்கமாக குருன்னு சொல்லிவிட்டு அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிங்கோ. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது ராசிக்கு அர்த்தாஷ்டமஸ்தானத்தை நான்காம் இடத்தை தனது ஏழாம் பார்வையாகவும் ஆறாம் இடம் மறைவு ஸ்தானத்தை தனது ஒன்பதாம் பார்வையாகவும் பார்ப்பதினால் இந்த பரிகாரத்தை நிச்சயமாக கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டும் கன்னியாராசி மெய்யன்பர்களே. அடுத்ததாக துளாராசி மெய்யன்பர்களே, உங்களது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இந்த குரு பகவானாகப்பட்டவர் பாக்கியஸ்தானத்திலே அமரப்போகிறார். பாக்கியஸ்தானங்கிறது பிரமாதமான இடம். அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களது ராசியை தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கப் போகிறார். உங்களது ராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானத்தை தனது ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறார். அதே உங்களது ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பராசியை தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்க போகிறார். ஆகா, துளாராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பகவான் பிரம்மாண்டமாக பலவிதமான அரிய செயல்களை எல்லாம் செய்யப் போகிறார். சந்தோஷமாக இருங்கள். இவர் பெயர்ச்சியான உடனேயே துளாராசி மெய்யன்பர்கள் வெறும் ஒரே ஒரு வாரம் ஒரு வாரம் மட்டும் வியாழக்கிழமை உங்களது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கும் நவக்கிரகம் குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் தீபம் போட்டு விளக்கேற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு தாங்கள் உங்களது கிரகங்களிலேயே வீட்டிலேயே கருப்பு கொண்ட கடலை வேக வைத்து சுண்டலாக செய்து அதை எடுத்துக்கொண்டு நைவேத்தியம் செய்யுங்கள். மஞ்சள் சாமந்தி புஷ்ப மாலையை அவருக்கு சாற்றுங்கள். உங்களுக்கு இந்த ஒரு வருட காலம் மிக மிக பொன்னான காலமாக இருக்கிறது. அமைத்து கொள்ளுங்கள்.
அதே சமயம் விருச்சிக ராசி மெய்யன்பர்களே, உங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலே இந்த குரு பகவான் அமரப் போகிறார். மிகவும் கவனம் தேவை. இந்த அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்த உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தை தனது ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அதே சமயம் உங்களது ராசிக்கு நான்காம் இடமாக இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானத்தை தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். உங்களது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய துலா ராசியை தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். சுபவிரயங்கள் நிறைய நடக்கும். ஏன்னா இவர் சுபக்கிரகம் அஷ்டமத்தில் உட்காந்து உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது அவரால். அதனால் விருச்சிக ராசி மெய்யன்பர்களே, தாங்கள் மிக மிக கவனமாக இருங்கள். எந்த ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பத்து முறை யோசனை செஞ்சுட்டு செய்யுங்கோ. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி பரிகாரம் என்ன விருச்சிக ராசி மெய்யன்பர்களுக்கு என்றால், இந்த குரு பகவானுடைய தசாவானது பதினாறு வருடங்கள். ஆகவே தாங்கள் பதினாறு குருவாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தோறும் உங்களது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு ஒரு தீபத்தையும் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு ஒரு தீபத்தையும் ஏற்றிவிட்டு வாருங்கள். ஆனால் அதே சமயம் அவர்களுக்கு இருவருக்குமே மஞ்சள் சாமந்தி புஷ்பத்தை சாற்றுங்கள், துலுக்க சாமந்தி இல்லாமல். கருப்பு கொண்டக்கடலையை தங்களது வீட்டிலேயே வேக வைத்து சுண்டலாக செய்து அதை நைவேத்தியம் செய்து அங்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் கொடுங்கள், தானமாக வழங்குங்கள். பதினாறு வியாழக்கிழமை வேதம் படித்த அந்தணர் பிராமணருக்கு ஒன்பதுக்கு ஐந்து மஞ்சள் கலரில் மஞ்சள் வண்ணத்தில் வேஷ்டி வஸ்திரமானது வாங்கி கொடுத்து அந்த வஸ்திரத்தின் கூடவே உங்களால் முடிந்த அளவுக்கு கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கிடையாது, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், முழு தேங்காய் வைத்து அவரை பிருகஸ்பதியாக நினைத்து பதினாறு வாரம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு வாரமும் கொடுக்கணும். கடைசி பதினாறாவது வாரம் இந்த குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் அபிஷேகம் செய்ய வேண்டும். அன்றைய தினம் அவர்களுக்கு மஞ்சள் வஸ்திரத்தை அவர்களுக்கு வாங்கி கொடுத்து சுவாமிக்கு சாற்றி, மஞ்சள் சாமந்தி பூ மாலை சாற்றி, சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அர்த்தாஷ்டமஸ்தானத்தை தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார். அந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். ஆனால் இந்த நான்கு ராசியும், அதாவது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசி மெய்யன்பர்களே, இவை அனைத்தும் உங்களை இதில் பிறந்தவர்களுக்காக சொன்னேன். ஆனால் அதே சமயம் உங்களது பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நல்லதாக இருந்தால், உங்களுக்கு கெடுதலாக இருந்தால் நல்லதாகவே நடக்கும். உங்களுக்கு நல்லதாக இருந்து உங்களது பையனுக்கு கெடுதலாக இருந்தால் உங்களுக்கு கெடுதல் தான் நடக்கும். நீங்கள் நன்னா இருக்கும்னு சொன்னேன், எனக்கு ஒன்றும் நடக்கலையே, உங்கள் பையனுக்கு அப்போ கெடுதலாக நடக்கும். ஆகவே உங்களது குமாரனுக்கும் உங்களது ஆண் பிள்ளைக்கும் என்ன நடக்கிறது என்று பார்த்து கொள்ளுங்கள். அவருக்கும் நன்னா இருக்கும், உங்களுக்கும் நன்னா இருக்குன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உங்களுக்கும் இந்த குரு பயிற்சி நன்னா இல்லை, அவருக்கும் உங்கள் பையனுக்கும் வந்து குரு பயிற்சி நன்னா இல்லை அப்படின்னாக்கா கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம்தான் வரும். ஆகவே உங்கள் குடும்பத்தில் உள்ளவர் பிள்ளைகளுக்கு முதலில் எப்படி இருக்கிறது என்று பார்த்து கொள்ளுங்கள், தங்களுக்கும் எப்படி இருக்கு என்று பார்த்து கொள்ளுங்கள். அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ ப்ரகஸ்பதி பகவான் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.